حي على الفلاح.
அன்பிற்கினிய சகோதரர்களே, கியாமத் நாளுடைய பயங்கரங்களை பற்றியும் அந்த நாளிலே அந்த அதிபயங்கரத்திலிருந்து சிலர் பாதுகாக்கப்பட்டு அல்லாஹுடைய அர்ஷின் கீழில் நிழல் பெறக்கூடிய நிழல் மனிதர்கள் உண்டு. அவர்கள் யார் என்பதை பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு நபிமொழியை பற்றி சென்ற வாரம் நாம் பேசியிருந்தோம். அந்த அதிபயங்கரமான வெப்பமுள்ள சூடான திடுக்கங்களும் பயமும் நிறைந்த அந்த மஹஷர் பெருவழியிலே, கியாமத் நாளினுடைய மஹஷர் பெருவழியிலே எல்லா மக்களும் அச்சமும் பயமும் பீடித்திருக்க, ஒரு சிலர்கள் மட்டும் அல்லாஹுடைய அரிசினுடைய நிழலுக்கீழ் இளைப்பாறியவர்களாக, நிம்மதி பெற்றவர்களாக, பாதுகாப்பு பெற்றவர்களாக சில மக்கள் இருப்பார்கள். அது 7 பிரிவினர்கள் என்று ஒரு ஹதீஸிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அந்த 7 பிரிவினர்களிலே முதலாவதாக நாம் சொன்னோம் இமாமுன் ஆதில், நீதி வலுவாமல் ஆட்சி செய்த ஆட்சியாளர் அல்லது மன்னர் அல்லது ஏதாவது ஒரு மக்கள் பணியிலே பதவி வகிக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபர். ஆக இந்த மனிதருக்கு அல்லாஹ் அந்த நாளிலே தன்னுடைய அரசனுடைய நிழலை தந்து இளைப்பாறுவார், நிழல் மனிதராக அன்றைக்கு இருப்பார். இரண்டாவதாக அல்லாஹுடைய வணக்கத்திலே திளைத்த வாலிபர், இவரும் அந்த நாளிலே அரசுடைய நிழலிலே இளைப்பாறக்கூடிய நிம்மதி பெறக்கூடியவராக நிழல் மனிதராக அன்றைக்கு இருப்பார். மூன்றாவதாக பள்ளிவாசலோடு மஸ்ஜிதோடு அதிகமான தொடர்பிலே இருக்கக்கூடிய மனிதர், வாலிபராக இருக்கலாம், வயோதிகராக இருக்கலாம், எந்த வயது உடையவராகவும் இருக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே பள்ளிவாசலுடைய தொடர்பிலே இருப்பார்.
அந்த மனிதர் அன்றைய நாளிலே மஹ்ஷர் பெருவழியிலே அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழ் நிழல் பெறக்கூடிய நிழல் மனிதராக இருப்பார். நான்காவதாக நண்பர்கள், இரண்டு நண்பர்கள் அல்லாஹுக்காகவே நட்பு வைத்து அல்லாஹுக்காகவே அந்த நட்பை தொடரக்கூடிய இரண்டு நண்பர்கள். அப்படியே அவர்களுக்கிடையே நட்பு தடைப்பட்டாலும் துண்டிக்கப்பட்டாலும் அதுவும் அல்லாஹுக்காக வேண்டியே இருக்கும். இப்படிப்பட்ட வாய்மையான நண்பர்கள் அவர்களும் அன்று அரிசுடைய நிழலின் கீழே நிழல் பெறக்கூடிய நிழல் மனிதர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக ஐந்தாவதாக ரஜுலுன் தஅத்துஹு இம்ரஅத்துன் ஸாத மன்சபின் வ ஜமாலின், அழகும் அந்தஸ்தும் நிறைந்த கௌரவமான குடும்ப பாரம்பரியம் உள்ள அழகான பெண் ஒருவள் தன்னுடைய ஆசைக்கு இணங்க அழைத்தும் அதற்கான சந்தர்ப்பமும் கூடியிருந்தும் அந்த தவறிலிருந்து அந்த குற்றத்திலிருந்து அல்லாஹுக்கு அஞ்சி விலகிய மனிதர். ஒரு பெண் தவறு செய்ய அழைத்தும் கூட அல்லாஹுக்கு அஞ்சி விலகிய மனிதர், இவர் அன்றைய நாளிலே அரிசுடைய நிழலை பெறக்கூடிய நிழல் மனிதராக இருப்பார். அன்பிற்கினிய சகோதரர்களே, எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் அழகான கௌரவமான குடும்பத்து பெண்ணை தன்னுடைய துணையாக ஆக்கிக் கொள்வதற்கு எந்த ஒரு ஆணும் விரும்புவான், எந்த ஒரு ஆணும் விரும்புவான். ஆனால் அப்படிப்பட்ட கௌரவமான குடும்பத்தை சார்ந்த அதே சமயம் அழகாகவும் இருக்கின்ற ஒரு பெண் தனக்கு துணையாக கிடைப்பது என்பது எல்லோருக்கும் அது கிடைப்பதில்லை. அவ்வளவு எளிதானதும் அல்ல, அது சற்று கடினமானதும் தான், எளிதான காரியம் அல்ல. அவ்வளவு கடினமான சிரமமான இருக்கும் பொழுது கூட அப்படிப்பட்ட ஒரு பெண் தவறு செய்ய அழைத்து அந்த தவறிலிருந்து, அந்த குற்றத்திலிருந்து, அந்த பாவத்திலிருந்து விலகி அல்லாஹுக்கு அஞ்சி ஒதுங்கிக் கொள்பவர் உண்மையிலேயே இரையச்சமுடையவராகத்தான் இருப்பார். அவருக்கு அல்லாஹு தஆலா அந்த நாளிலே அர்ஷுடைய நிழலிலே நிழலை தந்து கௌரவிப்பான். அன்றைக்கு அவர் நிழல் பெற்ற மனிதராக, நிழல் மனிதராக அன்றைக்கு இருப்பார் என்பதைத்தான் ஐந்தாவதாக நாம் பார்க்கிறோம்.
இந்த அல்லாஹுக்கு அஞ்சி ஒரு குற்றத்திலிருந்து விலகக்கூடிய, தவறிலிருந்து விலகக்கூடிய, ஒதுங்கக்கூடிய இந்த நிலை ஓர் வாய்மையான இறை நம்பிக்கையாளனுக்கு தவிர வேறு யாருக்கும் இந்த நிலை வாய்க்க பெறாது, யாருக்கும் வாய்க்க பெறாது. உண்மையிலேயே உள்ளத்திலே அந்த அச்சம், அந்த தக்வா, அந்த பயம், இறைவனின் மீதும் மறுமையின் மீதும் அச்சம் இருக்கின்ற, உண்மையிலேயே அஞ்சி வாழ்கின்ற அந்த ஒரு வாய்மையான முஃமினுக்குத்தான் எந்த ஒரு குற்றத்திலிருந்தும் விலகி வாழக்கூடிய, நிற்கக்கூடிய ஒரு நிலை வாய்க்கப்பெறும். தவிர மற்றவர்கள் எல்லோரும் சாதாரணமான லேசான ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட தவறு செய்வதற்கு அவர்கள் அந்த தவறிலே வீழ்ந்து விடுவார்கள். அதனால தான் இஸ்லாம் விபச்சாரத்தை பற்றி சொல்லும் பொழுது அதன் அருகில் கூட நீங்கள் நெருங்காதீர்கள், அதற்கான எல்லா வாய்ப்புகளையினுடைய வாயில்களையும் நீங்கள் அடையுங்கள், அதற்கான எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்கள் ஏற்படுத்தாதீர்கள், அதன் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று விபச்சாரத்தை பற்றி இஸ்லாம் வன்மையாக கண்டித்து பேசுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஆண் அந்நிய பெண்ணை அல்லது பெண் அந்நிய ஆணை பார்ப்பதிலிருந்து பேணுதலாக இருப்பது மிக மிக அவசியம். அதான் இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கிறோம், பார்வையை பேணுவது. ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் பார்வையை பேணுவது மிக அவசியம். இல்லை என்று சொன்னால் ஷைத்தானுடைய சூழ்ச்சிக்கு அவர் ஆளாகிவிடக்கூடும், ஷைத்தானுக்கு அவர் அடிமையாக ஆகிவிடக்கூடும். அந்நிய பெண் விஷயத்தில் பேணுதலாக இருப்பவர்கள் இறைவனிடம் தன்னுடைய பத்தினித்தனம், தன்னுடைய ஒழுக்கம் இவைகளை கொண்டு இறைவனிடம் அவர் சாதித்து விடுகிறார். யார் ஒழுக்கம் உள்ளவராக வாழ்கிறாரோ, இரையச்சம் உள்ளவராக யார் இருக்கிறாரோ, பத்தினித்தனத்தோடு யார் இருக்கிறாரோ அவரால் நிறைய சாதிக்க முடியும். அவர் இறைவனிடத்திலே அதிகமாக சாதித்துக் கொள்வார். குகை வாசிகள், குகை தோழர்கள் என்று ஒரு ஹதீஸ் நமக்கு தெரியும். குகை வாசிகள்னா கஹ்ஃப் வாசிகளை சொல்லல. ஒரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குகைக்குள்ள 3 வாலிபவர்கள் சென்று திரும்பி வரும்போது குகையினுடைய வாயிலை பாறை கல் அடைத்து கொண்டது. அப்போ 3 பேரும் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வெளியே வர்றதுக்கு என்ன வழி என்று தெரியாமல் அவங்க இருந்தாங்க. அப்போ 3 பேரும் ஒரு முடிவெடுத்தாங்க.
இது இறைவனால் அகற்றப்பட்டு நமக்கு வழி கிடைத்தாலே தவிர நாம் வெளியே செல்வதற்கு வேறு வாய்ப்பு இல்லை. அப்போ அல்லாஹ்விடத்திலே நாம் எதை சொல்லி அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு அல்லாஹுடைய உதவியை எப்படி நாம் பெறுவது? இப்போ மூணு பேருமே அப்போ அவங்கவங்களுடைய வாழ்க்கையில செய்த சிறப்பான ஒரு நற்செயல், அல்லாஹுக்கு பிடித்த ஒரு நற்செயல், அதை அல்லாஹ்விடத்திலே சொல்லி நினைவூட்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து, நான் செய்த அந்த வாழ்க்கையினுடைய வாழ்க்கையிலே செய்த அந்த நற்செயல் யா அல்லாஹ் உனக்கு பிடித்திருந்தால் எனக்கு வழி ஏற்படுத்தி என்னை காப்பாயாக, காப்பாற்றுவாயாகன்னு மூணு பேருமே துவா செய்யலாம். அப்போ ஒருத்தர் துவா செய்கிறார், யா அல்லாஹ், நான் இது போன்று ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பெண்ணிடம் தவறாக நடப்பதற்கு, தவறு செய்வதற்கு எல்லா வாய்ப்புகளும் கூடி வந்தது. ஆனால் அந்த பெண்ணோ இத்தகுல்லாஹ், அல்லாஹுக்கு அஞ்சு, அல்லாஹை பயந்து கொள் என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த தவறிலிருந்து நான் விலகி உனக்கு பயந்து உன்னுடைய அச்சத்தால் அந்த தவறிலிருந்து விலகி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அதை நான் செய்யவில்லை. யா அல்லாஹ், இந்த செயல் உனக்கு பிடித்திருந்தால் அடைக்கப்பட்ட அந்த வாயிலை எனக்கு திறந்து என்னை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ் என்று ஒருத்தர் துவா செய்கிறார். அப்போ பத்தினித்தனம் என்பது அதனுடைய விலை மிகப்பெரியது, கணக்கிட முடியாதது. ஒரு மூமினிடத்திலே பத்தினித்தனம் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. அதை வைத்து அல்லாஹ்விடத்திலே நிறைய சாதிக்க முடியும். எப்படி குகை தோழர்களில் ஒருவர் சாதித்தாரோ, அல்லாஹ்விடத்திலே அதை வைத்து துவா செய்து அல்லாஹுடைய உதவியை பெற்றாரோ, அதை போன்று ஒரு முஃமினிடம் பத்தினித்தனமும் ஒழுக்கமும் இருந்தது என்று சொன்னால் இறைவனிடத்திலே நம்மால் எதையும் சாதித்துக் கொள்ளலாம், துவா செய்யலாம், அல்லாஹுடைய உதவியை பெறலாம், நம்முடைய தேவைகளை முறையிடலாம், மன்றாடலாம், அல்லாஹ்விடத்திலே எந்த உதவியையும் நாம் கேட்டு பெறலாம் என்பதற்கு இந்த சம்பவம், இந்த ஹதீஸ் மிகப்பெரிய சான்று என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பத்தினித்தனம் அதனால தான் மானக்கேடான விஷயங்களிலிருந்து சமூகத்தை பாதுகாத்து ஒழுக்கமுள்ள மானமுள்ள சமூகமாக சமூகம் படைக்கப்பட வேண்டும் என்று தான் இஸ்லாம் விரும்புகிறது. இஸ்லாம் என்ன விரும்புகிறது? மனித சமூகத்தை ஒழுக்கமுள்ள சமூகமாக மாற்ற வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. மானக்கேடான எல்லா செயல்களிலிருந்தும் இந்த மனித சமூகம் விலகி இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் விபச்சார குற்றத்திற்கான தண்டனையை கடினமாக தர விரும்புகிறது, கடினமாக தர விரும்புகிறது.
இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கக்கூடிய இஸ்லாத்தை பற்றி விவாதிக்கப்படக்கூடிய ஒரு விவாத பொருளாக இருக்கக்கூடிய விஷயங்களிலே ஒன்று இந்த விபச்சார குற்றத்திற்கான தண்டனை. என்னங்க இஸ்லாம் இவ்வளவு கடினமான மார்க்கமாக இருக்கே என்பதாக சொல்லப்படுவது உண்டு. உண்மையிலேயே கண்டிப்பாக அவசியமானது. விபச்சார குற்றத்திற்கு திருமணமானவராக இருந்தால் ஒரு தண்டனை, திருமணம் ஆகாதவராக இருந்தால் ஒரு தண்டனை. திருமணம் ஆகாதவர் விபச்சார குற்றம் புரிந்த குற்றவாளியாக இருந்தால், திருமணம் ஆகாதவர் அந்த குற்றத்தை செய்திருந்தால் அவரை 100 கசையடி அடித்து ஒரு வருடம் அவரை நாடு கடத்தி தண்டனை தரப்பட வேண்டும். இது திருமணம் ஆகாதவர். அந்த குற்றத்தை திருமணம் ஆனவர் செய்திருந்தால், ஒரு வாழ்க்கை துணை உள்ளவர் அந்த குற்றத்தை செய்திருந்தால் அவரை கல்லால் அடித்து கொல்ல வேண்டும். மரணமாகும் வரை, சாகும் வரை அவரை அடித்து கொல்ல வேண்டும். அதாவது மரண தண்டனை சுருக்கமாக. ஆக இப்படியாக விபச்சார குற்றத்திற்கு இஸ்லாம் இப்படி தண்டனை தர விரும்புகிறது என்று சொன்னால், மனித சமூகத்தை இது போன்ற மானக்கேடான குற்றங்களிலிருந்து, செயல்களிலிருந்து, பாவங்களிலிருந்து முழு மனித சமுதாயமும் காக்கப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தை தவிர வேறு நோக்கம் இல்லை. ஆக யார் தன்னுடைய கற்கொழுக்கத்தை, அந்த ஒழுக்கத்தை பேணி வாழ்கிறாரோ, யார் மானமுள்ளவராக இருக்கிறாரோ, பத்தினித்தனம் உடையவராக இருக்கிறாரோ, அந்த மனிதர் மறுமையிலே அரிசுடைய நிழலை பெறக்கூடிய மனிதராக இருப்பார். இது ஐந்தாவது. ஆறாவதாக, அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிருக்கல் மன்னரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஹிருக்கல் மன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே சீராவிலே வரக்கூடிய ஒரு முக்கியமான நபர். அரபு தேசத்திலே முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஒரு நபர் அதிகமாக பேசப்படுகிறார். ஹிருக்கல் மன்னர் வேற இடத்துல அவர் ஆட்சி செய்கிறார், அவர் முஸ்லீம் கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறார். ஒரு முறை ஜெருசலம் நகரத்திற்கு ஏதோ வியாபாரம் விஷயமாக வேறு ஏதோ விஷயமாக ஜெருசலம் நகரத்துக்கு வந்திருக்கிறார். ஜெருசலம் நகரத்துக்கு மக்கா மதீனா தேசத்திலிருந்து அரபுகள் வியாபாரம் நிமித்தமாக வந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி ஹிருக்கல் மன்னருக்கு வருகிறது. உடனே அரபு தேசத்திலிருந்து வியாபார குழு வந்திருக்குது, வந்தவங்கள்ட்ட முகம்மதை பற்றி கேட்டால் தெரியும் என்று அந்த ஹிருக்கல் மன்னர் அரபிகளை அழைக்கிறார். வியாபாரத்திற்கு வந்த அரபிகளை அழைக்கிறார். இந்த மாதிரி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஊரே பேசுகிறது, உலகமே பேசுகிறது.
அப்படி என்ன அவரிடம் சிறப்பு? என்னத்தை தான் மக்கள்கிட்ட அவர் சொல்றாரு? அவருடைய கொள்கை என்ன? அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரிந்திருக்கும், நீங்கள் அரபு தேசத்திலிருந்து தான் வந்திருக்கிறீங்க, அவரை பற்றி சொல்லுங்க. அப்போ அபூ சுஃபியான் பிற்காலத்திலே முஸ்லீமாக ஆகிவிட்டார். அதற்கு முன்னாடி அவர் முஸ்லீமா இல்லை. இந்த ஹிர்கல் விசாரிக்கும் போது அவர் முஸ்லீமா இல்லை. அபூ சுஃபியான் அதுக்கு பதில் சொல்றார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் இறைவனை வலியுறுத்துகிறார். உங்களுடைய மூதாதையர்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற இறைவனை அவர் மறுக்கிறார். ஓர் இறைவனை தவிர, அல்லாஹ்வை தவிர பிற கடவுள்களை அவர் மறுக்கிறார். குறிப்பாக சிலை வழிபாட்டை அவர் மறுக்கிறார், எதிர்க்கிறார். தொழுகையை ஏவுகிறார், ஜகாத்து தான தர்மத்தை மக்களுக்கு ஏவுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை சொல்றார். உண்மையாக இருக்க வேண்டும் என்று போதிக்கிறார். பத்தினித்தனத்தோடு வாழ வேண்டும் என்று போதிக்கிறார். இரத்த பந்த உறவுகளை பேணி வாழுங்கள் என்று தன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அவர் போதிக்கிறார். இந்த மூணு விஷயத்தையும் சொல்றாங்க. அப்போ உண்மை பேசணும்னு சொல்லி சொல்றாரு, பத்தினித்தனமாக இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு, இரத்த பந்த உறவுகளோடு இணக்கமாக உறவுகளை அழைத்து அவர்களோடு நெருக்கமாக உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்று மக்களுக்கு அவர் ஏவுகிறார் என்று ஹிர்கல் மன்னிடத்திலே அபூ சுஃபியான் அவர்கள் கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ இதிலே பத்தினித்தனம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கமுள்ள பத்தினித்தனம் கொண்ட சிறந்த சமுதாயம் உருவாக வேண்டும் என்பதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் என்பதை இந்த அறிவிப்பு, இந்த ஹதீஸ், இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. ஆக மனித சமூகம் பத்தினித்தனம் கொண்ட சமூகமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான். ஆறாவதாக நிழல் பெறக்கூடிய மனிதர்களிலே ரஜுலுன் தசத்தக பி சதக்கத்தின் ஃபஅக்ஃபாஹா, வலது கரம் கொடுப்பதை, கொடுக்கும் தானத்தை தன்னுடைய இடது கரத்திற்கு கூட தெரியாமல் மறைத்து தர்மம் செய்யக்கூடிய நபர். வலது கையால் கொடுக்கக்கூடிய தர்மம் தன்னுடைய இடது கைக்கு கூட தெரியாத அளவிற்கு மறைவாக, யாருக்கும் தெரியாமல், படோடாபம் இல்லாமல், தப்பட்டம் அடிக்காமல் உதவி செய்யக்கூடிய மனிதர். இந்த மனிதர் மறுமையிலே அர்ஷுடைய நிழலிலே அந்த நிழல் பெறக்கூடிய நிழல் மனிதர்களில் ஒருவராக இருப்பார் என்பதை இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. உண்மையுடன் உண்மையுடன் உள்ள தூய்மையுடன் செய்யப்படும் தர்மம், இதனுடைய விலை மிகப்பெரியது. இதனுடைய விலை மிகப்பெரியது. நாம் கொடுக்கக்கூடிய தர்மம் சிறியதாக இருக்கலாம், சில்லறை காசுகளாக இருக்கலாம். மிகச்சிறிய ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து வச்சாரா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போருக்காக வேண்டி நிதி திரட்டும் பொழுது பேரிச்சம்பழ குவியலை கொண்டு வந்து, கையளவு உள்ள குவியலை கொண்டு வந்து கொடுத்தாரா இல்லையா? அந்த குவியல் பேரிச்சம்பழம் எல்லா தர்மத்தை பார்க்கிலும் மேலே வைக்கப்பட்டதாக இல்லையா? ஆக அங்க குவான்டிட்டி தேவையில்லை, குவாலிட்டி. உள்ள தூய்மையோடு, படோடாபம் இல்லாமல், பேருக்காக புகழுக்காக இல்லாமல், மக்களுடைய பாராட்டை பெற வேண்டும் என்பதற்கு இல்லாமல், உண்மையிலேயே இஹ்லாஸாக உள தூய்மையோடு செய்யப்பட்ட தர்மம். இந்த தர்மம் அன்றைக்கு அவருக்கு நிழலை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும், அரிசியுடைய நிழலை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறைவாக செய்யும் தர்மம் இறைவனுடைய கோபத்தை அணைக்கின்றது. ஒரு ஹதீஸிலே மறைவான செய்யக்கூடிய தர்மம் இறைவனுடைய கோபத்தை அணைக்கிறது. அதனால நீங்க தர்மம் செய்யுங்க மறைவாக. மறைவாகன்னு சொன்னா பேர் புகழ் விரும்பாமல், தப்பட்டம் அடிக்காமல், சொல்லி காட்டாமல். அல்லாஹ் நிறைய இடங்களிலே சொல்லி காட்டுவதன் மூலமாக உங்களுடைய அமல்களை வீணாக்கி கொள்ளாதீர்கள். நீங்கள் செய்த அமல்களை, நீங்கள் பெற்ற நன்மைகளை மக்களிடத்திலே சொல்லி காட்டுவதன் மூலமாக நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். இப்படி சொல்லி காட்டுதல் இல்லாமல் செய்யப்படக்கூடிய தர்மம் இறைவனுடைய கோபத்தை அணைக்கின்றது. இன்னைக்கு எப்படியாச்சும் அணைஞ்சிட்டா பரவாயில்லை, ஒரு வாரமாக 10 நாளாக எரியக்கூடியது எப்படியாச்சும் அணைஞ்சிட்டா பரவாயில்லை, இறை கோபம் தர்மம் மூலமாக இறைவனுடைய கோபம் அணைகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, சதி செய்பவன், உலோபித்தனம் கஞ்சத்தனம் கொண்டவன், செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன், இவர்கள் சுவனத்தில் நுழைய மாட்டார்கள். சதி செய்பவர்கள், சதி செய்பவர்கள். சதி செய்யறதுன்னு சொன்னா இன்னைக்கு குடும்பத்துக்குள்ளேயே இருக்கு, வெளியெல்லாம் எங்கேயும் போக தேவையில்லை. கணவனுக்கு எதிராக மனைவியும், மனைவிக்கு எதிராக கணவனும் கூட, பெற்றோர்களுக்கு எதிராக பிள்ளைகள், இன்றைக்கு குடும்பத்துக்குள்ளே சதி செய்வது. இப்படி சதி செய்பவர்கள், கஞ்சத்தனம் கொண்டவர்கள், அதே போன்று செய்த தான தர்மத்தை சொல்லி காட்டுபவர்கள், இவர்கள் மறுமையிலே சுவனத்தை நுழைய மாட்டார்கள் சுவனத்திலே என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். ஆக செய்த தர்மத்தை சொல்லி காட்டாமல் அல்லாஹுக்காக இஹ்லாஸாக சிறியதோ பெரியதோ, அதிகமோ குறைவோ, கம்மியோ ஜாஸ்தியோ, எதுவாக இருந்தாலும் இஹ்லாஸாக செய்யப்படுகிறது என்று சொன்னால் அந்த தர்மம் மறுமையிலே அர்ஷுடைய நிழலை பெற்றுத்தரக்கூடிய தர்மமாக அவர் மறுமையிலே நிழல் மனிதராக அங்கே வீற்றிருப்பார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆறாவதாக. ஏழாவதாக, ரஜுலுன் ஸக்கரல்லாஹு ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு, இறைவனுடைய அச்சத்தால் அழுது கண்ணீர் வடித்த நபர். இறையச்சத்தால் அழுது கண்ணீர் வடிக்கக்கூடிய நபர் அந்த அர்ஷுடைய நாளிலே நிழல் பெற்ற மனிதராக, நிழல் மனிதராக இருப்பார். பாவ மன்னிப்பு, தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய மிக முக்கியமான நிபந்தனைகளிலே ஒரு நிபந்தனை, செய்த பாவத்தை நினைத்து வருந்தி அதற்காக கண்ணீர் விடுவது, அதற்காக கண்ணீர் விடுவது. யார் உண்மையிலேயே அல்லாஹுக்கு அஞ்சி செய்த பாவத்தை எண்ணி வருந்தி அழுது துஆ செய்து தௌபா செய்கிறாரோ நிச்சயமாக அந்த தௌபா அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகிறது என்பதாக நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். இரண்டு கண்கள் நரகத்தை தீண்டாது. இரண்டு கண்கள்னா நமக்கு ரெண்டு கண்ணு தானே இருக்கு அப்படின்னு இல்லை, அந்த ரெண்டு கண்ணு அல்ல, இரண்டு வகையான கண்கள் உடையவர்கள் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள். அவர்கள் யார்? ஒன்று, அல்லாஹுடைய பாதையிலே பாதுகாப்பதற்காக வேண்டி இரவு பகலாக விழித்திருந்த கண்கள். அல்லாஹுடைய பாதை ஃபீ சபீலில்லா, பாதுகாப்பதற்காக, மக்களை பாதுகாக்க, முஸ்லிம்களை பாதுகாக்க, இஸ்லாத்தை பாதுகாக்க, மார்க்கத்தை பாதுகாக்க, தீனை பாதுகாக்க இரவும் பகலும் விழித்திருந்து பாதுகாப்பதற்காக விழித்திருந்த கண்கள், அந்த கண்களை உடையவர் நரகத்திற்கு செல்ல மாட்டார். முதலாவது. இரண்டாவது, அல்லாஹுடைய பயத்தால் கண்ணீர் வடித்த கண்கள். அல்லாஹுடைய அச்சத்தால் கண்ணீர் வடித்த கண்கள் மறுமையிலே நரகத்திற்கு செல்லாது, சுவனவாசியாகத்தான் இருப்பார். ஆக அல்லாஹுக்கு அஞ்சி செய்த பாவத்தை, குற்றத்தை, செய்த பாவத்தை வருந்தி அழுதாலும் ஓகே, அல்லது அல்லாஹ்விடத்திலே ஒரு விஷயத்தை நாம் மன்றாடுகிறோம், அதை நாம் அழுது மன்றாடக்கூடிய ஒரு நிலையிலே நாம் அழுதாலும் சரி, ஆக மொத்தத்திலே இறைவனுக்கு அஞ்சி இறைவனுக்கு முன்னால் மன்றாடும் பொழுது கண்ணீர் வடித்து அழுது இறைவனிடத்திலே கேட்கக்கூடிய அந்த இஹ்லாசும் அந்த தக்வாவும் உடைய மனிதர் மறுமையிலே அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலை பெறக்கூடிய நிழல் மனிதராக இருப்பார் என்பதாக. ஃபையாய ஃபர்ஹபூன், சூரத்துல் பக்ராவுடைய வசனம். ஃபையாய ஃபர்ஹபூன், என்னையே பயந்து நடுங்குங்கள். என்னையே பயந்து, யாருக்கும் பயப்படாதீங்க. பயப்படுறதா இருந்தால் எனக்கு மட்டும் பயப்படுங்க, எதை பார்த்தும் அழுகாதீங்க, எனக்காக நீங்கள் அழுகுங்கள்.
நடுங்குங்கள், என்னை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹுக்காக கண்ணீர் வடிக்கக்கூடிய அந்த நிலை உண்மையிலே மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை. அஞ்சு கண்ணீர் வடிக்கின்ற நிலை. சில பேர் பார்த்தீங்கன்னா தொழுகையில் ஓதும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த வசனங்கள், சூரா ஆகிரத்தை பற்றியோ அல்லாஹுடைய தண்டனையை பற்றியோ அல்லாஹுவுக்கு அஞ்சி வாழ வேண்டும் என்கின்ற விஷயத்தை பற்றியோ இது போன்ற அந்த ஆயத்துகளை ஓதும் பொழுது அரபு தெரிந்த மொழி தெரிந்த உலமாக்கள் சிலர்கள் தொழுகையிலேயே அழக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோமா இல்லையா? தொழுது கொண்டிருக்கும் போதே கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலை பார்க்கிறோமா இல்லையா? ஆக இது போன்று அல்லாஹுக்கு அஞ்சி அழக்கூடியவர்களை அல்லாஹ் மறுமை நாளிலே அர்ஷுடைய நிழலை தந்து கௌரவிக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கிறோம். இறையச்சத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிறது அழக்கூடிய கண்கள். யாருக்கு அழக்கூடிய கண்கள் கிடைத்திருக்கிறதோ உண்மையிலேயே அவர் இரையச்சமுள்ள மனிதராக இருக்கிறார் என்பதற்கான அடையாளம் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த 7 வகையான மனிதர்கள் அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலை பெறுவார்கள். அன்றைக்கு நிம்மதியாக அவர்கள் இருப்பார்கள். எல்லா விதமான அச்சம், பயம், திடுக்கம், நடுக்கம் எல்லாவற்றை விட்டும் அவர்கள் நிம்மதியாக அன்றைக்கு வீற்றிருப்பார்கள். இறைவனுடைய அந்த விசாரணைக்காக அவர்கள் நின்றிருப்பார்கள், நிழல் பெற்றிருப்பார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இது அல்லாத ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறுமையினுடைய சிரமங்களை விட்டும் அல்லாஹ் தம்மை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புவோர். மறுமையினுடைய சிரமங்கள்னு சொன்னால் மறுமையில், அதாவது கபருடைய சிரமங்களிலிருந்தே ஆரம்பிக்குது மறுமை சிரமங்கள். கபருடைய சிரமங்கள், மஹஷருடைய சிரமங்கள், கேள்வி பதில் விசாரணைக்கு சமயத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், நரகத்திலே போடப்பட்டால் அதற்கு அப்பொழுது ஏற்படக்கூடிய சிரமங்கள் என்று எல்லா விதமான சிரமங்களிலிருந்தும் நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர் ஒரு விஷயத்தை செய்யட்டும். என்ன விஷயம்? யாருக்கேனும் கடன் கொடுத்திருந்தால் அந்த கடன் வாங்கிய ஏழை சிரமத்திலே இருக்கிறார், கடனை திருப்பி தருவதற்காக அவர் சிரமப்படுகிறார், நீங்க கொடுத்த கால அவகாசம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் வாங்கிய கடனை அவர் நமக்கு திருப்பி தரலைன்னு சொன்னா நீங்க அவர்கிட்ட போயிட்டு அவருக்கு ஆறுதல் சொல்லி அவருடைய அந்த கடன் கால தவணையை நீட்டித்து தாருங்கள். 6 மாசத்துல தர்றேன்னு வாங்கிட்டு போனாருங்க, 6 மாசம் ஆச்சு, 7 மாசம் ஆச்சு, தரவே இல்லை. ஆனால் அவர் உண்மையிலேயே பாவம் கஷ்டப்படுறார், தர முடியாம தான் இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி பரவாயில்ல, நீங்கள் எதுக்காக வேண்டி சிரமம் எடுத்துக்க வேணாம், கஷ்டப்பட வேணாம், இன்னும் ஒரு 4 மாதம் 2 மாதம் கழிச்சு கூட கொடுங்கன்னு சொல்லி காலத்தை யார் நீட்டி தருகிறாரோ அவர் ஒன்று காலத்தை நீட்டி அவகாசத்தை நீட்டித்தாங்க, இல்லைன்னு சொன்னா அவருக்கு தந்த அந்த கடனை தள்ளுபடி செய்து விடுங்கள், தள்ளுபடி செய்து விடுங்கள். எப்படி யார் செய்கிறாரோ அவர் மறுமை நாளுடைய எல்லா சிரமங்களிலிருந்தும் அல்லாஹுவால் காப்பாற்றப்படுகிறார் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், அப்போ மக்கள்கிட்ட கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எந்த அளவிற்கு மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும், அந்த மென்மை போங்கு அல்லாஹ்விடத்திலே எந்த அளவிற்கு பிடித்த விஷயமாக குணமாக இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மறுமையை சந்திப்பது என்பது இதில் எந்த டவுட்டுமே கிடையாது, எந்த டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக மறுமையை வந்துத்தான் தீரும். அந்த மறுமையிலே ஒவ்வொருவரும் உயிர் பெற்று எழுப்பத்தான் போகிறோம். அல்லாஹ் நம்மை எழுப்பத்தான் போகிறான். அன்றைக்கு அந்த மஹ்ஷர் பெருவெளி என்பது கண்டிப்பாக நிகழத்தான் போகிறது. ஆனாலும் கூட அந்த நேரத்திலும் கூட சில பாக்கியவான்கள், சில அல்லாஹுடைய அருளை பெற்றவர்கள் அரிசியோட நிழலிலே வீற்றிருக்கிறார் என்று சொன்னால் அந்த நிழலை அல்லாஹ் நமக்கும் தர வேண்டும் என்கின்ற அந்த ஆசை வேண்டும். அதற்காக நாம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். யாரெல்லாம் அந்த நிழலை பெறுவார்கள் என்கின்ற ஹதீஸ் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த குணங்களை, அந்த பண்புகளை, அந்த தகமைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.